மகிக்குட்டி, நான் நல்லா இருக்கேன். நானும் நல்லா இருக்கேன் ஆதிகேசவன். என்ன சாப்பிட்டீங்க G? Hi Vicky uncle, welcome. Kumar hi, வாங்க ஸ்ரீ பிரியா சிஸ்டர், welcome. எப்படி இருக்கீங்க ஸ்ரீ பிரியா சிஸ்டர்? நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்க விக்கி அங்கிள். ஒருவேளை விக்கி தாத்தாவா இருப்பாரோ? நான் தான் தெரியாம அங்கிள் அங்கிள் சொல்லிட்டேன். தாத்தாவா இருப்பாருன்னு நினைச்சேன். சாப்பிடணும் சிஸ்டர், இன்னும் சாப்பிடல. சண்டே எப்படி போச்சு உங்களுக்கு? எனக்கு சண்டே எங்கே போச்சுன்னு தெரியல சிஸ்டர், ஃபீலிங்காக இருக்கு. என்ன மாதிரி யாராச்சும் ஃபீல் பண்ணுறீங்களா சண்டே எங்கே தொலைச்சி தேடிட்டு இருக்கேன்னு? மகி பிரதர் கரெக்டாக சொன்னீங்க. நான் அடிக்கடி அந்த வார்த்தை சொல்லிட்டே இருப்பேன் எங்கள் ஆத்துக்கார்ட்ட. அதேதான், திருந்த மாட்டாங்க. பிரியா சிஸ்டர், மகிக்குட்டி கூல் கூல். என்னது இந்த அது எதோ சொல்ல வந்தனே. ஷாலு டேடிமா ஒன்று தான் கேட்குறாங்க ஷாலு.
ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
நீங்கள் என்ன சமைச்சீங்க சிஸ்டர்? பிரியா சிஸ்டர், என்ன வீட்டில் ஸ்பெஷல்? டேடிமா பட்டு பாரு திங்கிற மாதிரி உன்னை குறுகுறுன்னு பார்க்குது.
உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறாரு நான் வீடியோவில். புரியல ஷாலு. அண்ணனை நீங்கள் மிஸ் ப மிஸ் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க, என்னது அது? புரியவே இல்லை எனக்கு. உங்களை ரொம்ப மிஸ் பண் பண்ணாரு நான் வீடியோவில் அண்ணா. ஹாய் அக்கா. சபரி நல்லா இருக்கீங்களாப்பா? சாப்பிட்டீங்களா? ஏன்டா எவ்வளோ சொன்னாலும் கேட்காத இது பேட் கமெண்ட்டை போட்டு டிலேட் ஆகி போகிறீங்க. அறிவு கட்டவனுங்களா, மரியாதையாக பேசவே தெரியாதுடா உங்களுக்கு. வீட்டில் என்னதான்டா பேசிட்டு வருவீங்க? உங்கள் வீட்டில் என்னடா சொல்லி கொடுப்பாங்க? உங்கள் வீட்லேயும் அப்படி தான் பேசி அடி வாங்குறீங்களா? ஓ சொல்லிட்டாரா? டேடிமா நான் உன் கூட இல்லைன்னு சொல்லிட்டியாமே ஷாலு கிட்ட.
ம். யாரு?
ஷாலு கிட்ட சொன்னியாமே நான் உன் கூட இல்லைன்னு.
என்ன இருக்குது? என்ன? புரியல, அது என்ன சொல்றது?
இரு இரு, அடுத்த கமெண்ட் அவங்களே போடுவாங்க. ஐ மீன் நீ வந்து நான் உன் கூட இல்லைன்னு மிஸ் பண்றேன்ற மாதிரி சொன்னாங்க.
நீ ஏன் வேலைக்கு போறல?
ம் புரியுது. டே டைம்ல சொல்லியிருப்பல்ல. I know. ஆ டேடிமா கரெக்டாக சொன்னியா?
ம்.
அப்போதான் சொன்னியா? ம் நான் துபாய்ங்க விஐபி.